தைப்பொங்கல் நெருங்கி வருவதையொட்டி விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அறுவடை செய்த ஆலை கரும்பிலிருந்து தித்திக்கும் மண்டை வெல்லம் தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
தமிழர்களாகிய நாம் பல பண்டிகைகளை கொண்டாடினாலும் தமிழ் பாரம்பரியம் பண்பாட்டோடு உற்சாகமாக கொண்டாடும் பொங்கல் பண்டிகை சிறப்பு வாய்ந்தது. தைப்பொங்கலன்று வீடுகளில் தயார் செய்யும் சர்க்கரை பொங்கலை தித்திக்கச் செய்வது அச்சு வெல்லமும் மண்டை வெல்லமும் தான். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அச்சு வெல்லம் மண்டை வெல்லம் உற்பத்தி நடந்தாலும் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் மம்சாபுரம் பகுதிகளில் பாரம்பரிய முறையில் தயாராகும் மலையாள உருண்டை வெல்லத்திற்கு தனி சிறப்பு உண்டு. எந்த கலப்படமும் இல்லாமல் முழுக்க முழுக்க கரும்புச்சாறை மட்டும் பிழிந்து தயாராகும் இவற்றிற்கு பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பு உள்ளது. எனவே இப்பகுதி விவசாயிகள் கரும்புகளை அறுவடை செய்து ஆலைகள் அமைத்து மலையாள உருண்டை வெல்லம் தயார் செய்கிறார்கள். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 2 வாரமே உள்ள நிலையில் மம்சாபுரம் பகுதியில் உருண்டை வெல்லம் தயாரிப்பு பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. திரும்பிய பக்கமெல்லாம் அறுவடை செய்யும் கரும்புகளை பிழிந்து சாறு எடுத்து பின்னர் அவற்றை பெரிய கொப்பரைகளில் கொட்டி சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நன்றாக கொதிக்க விடுகின்றனர். சரியான பதத்துக்கு வந்த பின்பு அவற்றை உறைய வைத்து உருண்டையாக பிடிக்கிறார்கள். கரும்பு சாற்றை காய்ச்சுவதற்கு பெரும்பாலும் கரும்பு சக்கைகளையே எரிபொருளாக பயன்படுத்துகின்றனர்.
இந்த கரும்பாலை தொழில் நாங்கள் வருஷம் 360 நாங்கள் தொழில் ஓட்டுறோம். ஒரு கொப்பரைக்கு 300 லிட்டர் பாலை ஊற்றினா ஒரு 120 கிலோ சர்க்கரை கிடைக்குமே. நல்லா இந்த மம்சாபுரம் சரக்கு தொழில் நல்லா இருக்கும். மண்டவெல்லம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆக நாங்கள் 5-6 பேர் நாங்கள் இந்த தொழில் பார்த்தா ஒரு கொப்பரைக்கு ஒரு 300 ரூபா எங்களுக்கு கிடைக்கும்.
மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்திலிருந்து வரக்கூடிய நீரில் விளையக்கூடிய கரும்பானது வந்து இயற்கையிலே விளையக்கூடிய இந்த கரும்பை வந்து இங்கேயே வந்து மண்டவெல்லம் தயாரிக்கிறாங்க. இந்த மண்டவெல்லமானது வந்து எந்த ஒரு செயற்கை நிறமிகளும் சேர்க்காம இயற்கையாகவே தயாரிக்கிறதுனால வியாபாரிகள் மத்தியில் வந்து மிகவும் வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு மண்டவெல்லமாக இருக்குது. மம்சாபுரத்தில் விளையக்கூடிய வெல்லமானது மிகவும் தித்திப்பாகவும் சுவையாகவும் இருக்கிறதுனால வியாபாரிகள் நேரடியாகவே வந்து கொள்முதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கும் மத்திய அரசு முக்கியத்துவம் அளிப்பதால் கரும்பும் நல்ல விளைச்சல் கண்டுள்ளது. மண்டை வெல்லமும் விற்பனை சூடுபிடித்துள்ளது. DD Tamil செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.